அன்பு நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ஏ. ரமேஷ் மணிகண்டன், MAML மற்றும் நிலமங்கள் உரிமை கட்சி தலைவர். நிறைய நண்பர்கள், அதுவும் குறிப்பாக கிராமப்புறத்துலேருந்துலாம் வந்து அடிக்கடி எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா, சார் என்னுடைய லேண்டை எடுத்துட்டாங்க சார், அப்புறம் எங்களுடைய நிலத்தில் வந்து ரோடு போட போகிறேன்றாங்க, எங்கள் நிலத்தில் வந்து அரசாங்கம் வந்து ஸ்கூல் கட்ட போகிறேன்னு சொல்லுது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு பல நண்பர்கள் பல நேரங்களில், அதாவது லேண்ட் அக்வசேஷன்னு சொல்லக்கூடிய விஷயங்களை செய்கிறார்கள் அப்படின்ற விஷயங்கள்ல நிறைய இப்போ கூட விமான நிலையம், பரனூர் விமான நிலையம், லேண்ட் அக்வசேஷன், இந்த மாதிரி பல விஷயங்கள் லேண்ட் அக்வசேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து என்கிட்ட அடிக்கடி கேட்டது உண்டு. வழக்கு போடுறதுக்கெலாம் சொல்லுவாங்க, வழக்கும் போட்டிருக்கிறோம், சில விஷயங்கள்லாம் உண்டு. ஆனால் பொதுவாகவே இந்த லேண்ட் அக்வசேஷனுக்கு வரும்பொழுது நண்பர்கள் நிறைய விஷயம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அடிப்படையாக சில விஷயங்கள் இருக்கிறது, அதை சொல்லுகிறேன். நண்பர்களே, நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் மற்ற நண்பர்களுக்கும் இந்த வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் அதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவர்களும் சட்டங்களை தெரிந்து கொள்ளட்டும், புரிந்து கொள்ளட்டும். சப்ஜெக்டுக்கு வருவோம். இங்கே வந்து பொதுவாகவே வந்து போலூர் பார்த்திபன் நண்பர் தான் வந்து இந்த கேள்வியை கேட்டிருக்காரு. பொது பயன்பாட்டிற்கான விஷயமாக இருந்தால் லேண்ட் அக்வசேஷனை நீங்கள் தடுக்க முடியாது. நிறைய நண்பர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, கோர்ட்டுக்கு வருவாங்க. கோர்ட்டுக்கு வரும்போது நிறைய நேரங்களில் நான் சொல்லி அனுப்பிடுவேன். என்னென்னா, ப்ரொசீஜர் ஆஃப் லா தப்பு இல்லாமல் பண்ணாங்கன்னா லேண்ட் அக்வசேஷன் எடுக்க முடியும், அதை ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் என்ன ஆகுன்னா, அந்த மாதிரி நோட்டீஸ் கொடுக்கும்போது I am sorry to say, ஒரு ஃபீஸை வாங்கிட்டு சில பேர் வந்து அதை நான் செட்டசைட் பண்ணி தரணுவாங்க. ஏன் மேபி அதை செட்டசைட் பண்ணி கூட கொடுப்பாங்க, அதாவது அந்த ஆர்டரை வந்து செட்டசைட் பண்ணி கூட கொடுப்பாங்க. ஏன்னா because of the procedure lack இருக்கும்போது பண்ணுவாங்க. ஆனால் மீண்டும் அதை சரியாக நோட்டீஸ் கொடுத்து சரியாக எடுப்பதற்கு அந்த சம்பந்தப்பட்ட அரசு துறைக்கு, அரசாங்கத்திற்கு வந்து அதிகாரம் இருக்கிறது. அப்போது நீங்கள் போய் கோர்ட்டில் செலவு பண்ணக்கூடிய விஷயங்கள் வேஸ்ட்டாக போயிடும். இதுதான் விஷயம். இதற்கு ஒரு தீர்வு என்னென்னா, அரசாங்கம் தான் வந்து மக்களிடத்தில், ஏன்னா அது ப்ரொசீஜர் இருக்குது, விசாரணை பண்ணி மக்களுடைய கருத்தெல்லாம் கேட்டு அவர்களுக்கு உடைய எதிர்ப்பெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்து அதுக்கப்புறம் கன்சிடர் பண்ணி லேண்ட் அக்வசேஷன் பண்ணுன்றது தான் விதி, அதுதான் ப்ரொசீஜரு. ஆனால் அதை அரசாங்கம் என்ன பண்ணுவாங்கன்னா, இதெல்லாம் அவங்க கொடுக்குற ஆப்போசிஷன்லாம் தள்ளி வச்சுட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அக்வசேஷன் பண்ணுவாங்க. இதுதான் நடைமுறையாக காலகாலமாக எந்த ஆட்சியாக இருந்தாலும் எந்த அரசாங்கம் இருந்தாலும் செய்து கொண்டிருக்கிறது. இதில் வேறு வழி கிடையாது. சரி, இப்போ இதுக்கு என்ன வழி செய்யலாம் அப்படின்னா, சட்டம், இப்போ இருக்கக்கூடிய சட்டத்தை மாற்ற வேண்டும். சட்டத்தை மாற்றுவதற்கான முயற்சியை அரசியல் ரீதியாக எடுக்க வேண்டும். எப்பயுமே இங்கே ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம நாடு வந்து ரூல் ஆஃப் லான்னு நாங்கள் சொல்லுவோம், சட்டத்தின் ஆட்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த சட்டத்தின் ஆட்சி என்பது ஒரு சட்டம் இருக்க வேண்டும், சட்டப்படி தான் நடக்கப்பட வேண்டும். இப்போ இருக்கக்கூடிய லேண்ட் அக்வசிஷனை பொறுத்த வரைக்கும் இந்த கைட்லைன் வேல்யூவில் 4 மடங்கு, 3 மடங்கு, 2.5 மடங்குன்னு இவங்க ஒரு கால்குலேஷன் பண்ணி நஷ்டஈடை கொடுக்குறாங்க. அவ்வளோதான் விஷயம். ஆனால் உண்மையில் இங்கே இருக்கக்கூடிய விலை, அதாவது 1 கோடி ரூபா மார்க்கெட் வேல்யூ இருக்கக்கூடிய இடத்த 5 லட்சம் 10 லட்சம்ன்ற கைட்லைன் வேல்யூக்கு ஏற்றது போல் அவங்க வந்து இழப்பீடு கொடுத்தாங்கன்னா அது வந்து கிட்டத்தட்ட 90%, 85%, 90% லாஸ். யாருக்கு அப்படின்னா அந்த சம்மந்தப்பட்ட நிலங்களை வழங்குபவர்களுக்கு லாஸ்ன்றது தான் இங்கே பிரச்சனை. ஸோ இந்த நிலையை மாற்ற வேண்டும். இந்த நிலையை மாற்றணும்னா என்ன செய்யணும்? ஒன்றும் வேணாம், மார்க்கெட் வேல்யூ என்னன்றதை நாம் வந்து டிசைட் பண்ணிவிட்டு அந்த மார்க்கெட் வேல்யூக்கான பணத்தை அது 1 மடங்கோ 1.5 மடங்கோ 2 மடங்கோ கொடுத்தா இந்த லேண்ட் அக்வசிஷன்ற ஒரு லால பெரிய பிரச்சனை வராமல் நிறைய நண்பர்கள் வந்து அவர்களே வந்து லேண்டை வந்து முன் வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது யாருக்கும் பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். ஆனால் அதை செய்வதில்லை. அதாவது 10,000 கோடி 20,000 கோடி இன்வெஸ்ட் பண்ணி ஒரு கம்பெனி ஆரம்பிப்பாங்க. ஆனால் அந்த லேண்டை கொடுத்தவங்களுக்கு ஒரு 200 கோடியோ 300 கோடியோ ஒரு இழப்பீடு தருவதற்கு யோசிப்பார்கள். இதுதான் இன்றைக்கி நடந்திருக்கிற சட்டம். அதுக்கு காரணம் என்னென்னா மக்கள் சரியில்லை தான். ஏன்னா மக்கள் வந்து திருப்பி திருப்பி யாருக்கு ஓட்டு போடுறாங்கன்னா அந்த அதாவது இந்த செயல்களை மாற்றக்கூடியவர்கள் இல்லாதவர்கள். அதாவது இந்த செயலெல்லாம் இந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகள், சட்டத்தில் இருக்கிற பிரச்சனைகள், மக்களுக்கான விஷயங்களை மாற்றுவதற்கு இல்லை. இப்போ நிறைய பேர் ஃபோன் பண்ணும்போது, சார் எனக்கு ரிங் ரோடு வருது, இந்த மாதிரி வருது, எங்கள் லேண்ட்லலாம் போகிறாங்க சார், மினிஸ்டர் லேண்டில் போக மாட்றாங்க சார், எம்எல்ஏ லேண்டில் போக மாட்றாங்க சார். பல காலகட்டங்களில் நான் இந்த கட்சி அந்த கட்சின்லாம் சொல்லலை, பல இது இப்போ கூட அதை போலூர் பார்த்திபன் <laughs> பேசுறது கூட அதுக்கு தான், ஏதோ ஒரு ரிங் ரோடு வருதுன்னு தான் என்கிட்ட பேசினார். ஏன்னா நான் ஆதாரம் இல்லாமல் நான் பேசுவதில்லை எப்பயுமே. ஆனால் என்ன விஷயம்னா இந்த சட்டங்கள் மாற்றப்பட வேண்டும். சில விஷயங்கள் வந்து காலகாலமாக வந்து சட்டங்கள் வந்து மக்களுக்கு அதாவது அடிப்படையான விஷயங்களை மாற்றி போடுகிறது. இப்போ 1 கோடி ரூபாய் சொத்து இருக்குது, அதை வச்சு நான் வந்து 4 கல்யாணம் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணுவேன், மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறவனை போயிட்டு இந்தா உங்ககிட்ட 5 லட்ச ரூபாய் தான் உனக்கு இருந்தால் வச்சுக்க, அது கூட நான் எப்போ கொடுப்பேன்னு தெரியாது. அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் வச்சு பண்ணும்பொழுது அவன் கோர்ட்டு கோர்ட்டுக்குன்னு போய் செலவு பண்ணிட்டு வந்தான்னா அவனுடைய வாழ்வாதாரம் என்ன? ஒரு டெமோக்ரஸி நாடு, சொத்தை வைத்துக்கொள்ள உனக்கு உரிமை இருக்கிறதுன்னு 300A எடுத்துகிட்டு போயிட்டீங்க. அடிப்படை உரிமையை சொத்துன்றதை தூக்கின்னு போய் 300A வச்சாங்க. அது தனி கதை, அது ஒரு தனி விஷயம். அப்படி சொல்லிட்டு சொத்து வந்து உன்னுடைய உரிமை, ஆனால் அந்த சொத்திற்கான சொத்தை நான் பறிக்கும் பொழுது, எடுக்கும் பொழுது, பறிப்பது தான் கிட்டத்தட்ட இது எடுக்குதுன்னு கூட சொல்ல முடியாது, லேண்ட் அக்வசிஷன்றதை இப்படின்னு சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. அப்படி எடுக்கும் பொழுது உனக்கு உண்டான இழப்பீடை நான் நியாயமாக நேர்மையாக கொடுக்க வேண்டும் என்றால் இல்லை. ஆனால் இதில் பிரச்சனை என்னென்னா இன்னொரு விஷயம், நம்ம மக்களும் என்னென்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது லேண்ட் வேல்யூவில் யாருமே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண மாட்டாங்க, அதாவது மார்க்கெட் வேல்யூவில் பண்ண மாட்டாங்க. 1 கோடி ரூபா போகிறத 10 லட்ச ரூபா கைட்லைன் வேல்யூனா 10 லட்சம் தான் போடுவாங்க.
மிச்சத்துக்கு அரசாங்கத்துக்கு வரி கட்டுவதில்லை. ஏன்னா நாமளும் நேர்மையாக இருப்பதில்லை. அதுவும் ஒரு பிரச்சனை. இப்போ இதெல்லாம் நேர்மையாக இருந்தால் நேர்மையாக வந்து அரசாங்கத்துக்கு நிறைய வருமானம் கிடைக்கும். வருமானம் கிடைக்கும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்போது அரசாங்கம் தாராளமாக இழப்பீடெல்லாம் கொடுப்பதற்கான வழிவகைகள்லாம் இருக்குது. பெரிய லாங்கு டிஸ்கஷன் பண்ண வேண்டிய விஷயம் இது. பட் எனியோ பொதுவாக லேண்ட் அக்வசிஷனை பொறுத்த வரைக்கும் ப்ரொசீஜர் ஆஃப் லா வைலேஷன் ஆகலைன்னா வேலிடு. அது எந்த இடமா இருந்தாலும் சரி. ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களோட வீடை வந்து அரசாங்க நிலைக்கு எடுக்க போகிறேன்னு சொன்னாலும் ஏற்று தான் ஆகும். ஏன்னா லேண்டு வந்து அது ப்ரொசீஜர் ஆஃப் லாவை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும், அவருக்கு இழப்பீடை கொடுத்துட்டு எடுத்துடலாம். அதே போல் பிரதமருடைய இடங்களாக இருந்தாலும் சரி எடுக்கணும்னா எடுத்தால் இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் இருந்தார் ஒரு எதிர்கட்சி தலைவராக. அவர் இடத்த எடுத்தாங்கன்னா எடுத்தாங்க தான், அது வந்து ஒன்றும் செய்ய முடியாது. அது ஏன்னா பொது பயன்பாட்டிற்குன்னு வரும்போது அப்படித்தான் சட்டம் இருக்கிறது. சட்டம் அப்படி இருந்தால் அதை மாற்றி நம்ம எதுவுமே செய்ய முடியாது. அதான் சொன்னேன், ரூல் ஆஃப் லான்றது சட்டம் என்ன இருக்கிறதோ அந்த சட்டம் வேலிட் அப்படின்னா அந்த சட்டத்தை மீறி நீதிமன்றங்களே தீர்ப்பளிக்காது. சட்டம் என்ன இருக்கிறதோ சட்டத்தின்படி தீர்ப்பளிப்பது தான் நீதிமன்றத்தின் கடமையும் சரி. நிறைய பேர் நினைப்பாங்க நம்ம போனால் தர்மத்தின் அடிப்படையில் நீதிமன்ற, தர்மம்லாம் நீதிமன்றத்தில் கிடையவே கிடையாது. சட்டம் தான். சட்டம் என்ன இருக்கிறதோ சட்டத்தை தான் நீதிமன்றம் தரும், சட்டத்தின்படி தான் நடக்கும். தர்மம் என்பது நம்ம பேசிக்கிறதுக்கு தான் யூஸ் ஆகும். வேணா ஒன்று பண்ணலாம், இந்த தர்மத்தை அந்த ஆளுங்கட்சிக்கிட்ட சொல்லி ஒரு சட்டம் ஏற்றி விட்டால் தர்மம் சட்டமாயிடும். அவ்வளோதான் விஷயம். அதனால் நிறைய விஷயங்கள் இருக்குது அதை பற்றி பேச. பட் போலூர் பார்த்திபன் நண்பர் அவருக்கு அதுதான், லேண்ட் அக்வசிஷனில் ப்ரொசீஜர் ராங்காக இருந்தால் கோர்ட்டுக்கு வாங்க, இல்லைன்னா அதை இழப்பீடை வாங்கிக்கிட்டு வேறு நம்ம பிழைப்பைத்தான் பார்க்கணும், வேறு வழி இல்லை. நம்ம தலையெழுத்து இப்படித்தான் சட்டம் இருக்கிறது, இப்படித்தான் ஆளுங்கட்சி இருந்தவர்கள் சட்டத்தை ஏற்றி வைத்திருக்கிறார்கள், அதை மீறி இல்லை. நாளைக்கு உங்களை ஒரு சட்டத்தை ஏற்றி <laughs> உங்ககிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் பிடுங்குவேன்னு சொன்னாலும் பிடுங்கிட்டு தான் அனுப்புவாங்க. அது கிட்டத்தட்ட இதுவும் அதுதான். ஏன்னா சில பேர் இங்கே என்ன சொல்கிறதுன்னா, ஏழை மக்கள், நடுத்தர மக்கள், விவசாயம் செய்கின்ற மக்கள்கிட்டலாம் போயிட்டு வந்து இந்த மாதிரி எடுக்கிறாங்கன்றது வருத்தத்துக்குரிய விஷயந்தான். தர்மம் பிரகாரம் எடுக்கக்கூடாது தான், தர்மம் பிரகாரம் கஷ்டம்தான். ஆனால் தர்மம் இங்கு இல்லை, தர்மம் என்பது இங்கே இல்லை, சட்டம் என்பது தான் இருக்கிறது. சட்டத்தின் ஆட்சி தான் நம்ம நாடு. சட்டத்தின்படி தான் பார்த்திபன் அவர்களுக்கு, போலூர் பார்த்திபன் அவர்களுக்கு நான் வந்து வழி சொல்ல முடியும். சட்டம் இதுதான் நண்பரே. வேறு எதனா டவுட் இருந்தால் கூட கேளுங்க. அதாவது டெமோக்ரஸியில் நீங்கள் அரசியல் ரீதியாக முன்னெடுப்புகளை எடுத்து சட்டங்களை மாற்றுவதற்கான முயற்சிகளை எடுங்க, அவ்வளோதான் விஷயம். சட்டங்கள் மாறினா தான் வந்து நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் மாறும், இல்லை என்றால் மாறாது. இப்படித்தான் போய் கொண்டிருக்கும், வேறு வழி கிடையாது. நாளைக்கு யாருடைய இடமாக இருந்தாலும் பொது பயன்பாட்டிற்காக எடுக்க வேண்டும் என்றால் அது ஒரு சட்ட நடைமுறை பிரகாரம் லேண்ட் அக்வசேஷன் பண்ண முடியுமானா முடியும். அவ்வளோதான், வேறு விஷயமே கிடையாது. நண்பர்களே, மீண்டும் சட்டம் என்ன சொல்லுகிறதுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.